அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வில் சங்கடமான உண்மைகளை நேரடியாக எதிர்கொண்டு அவற்றை கையாள்வது எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி நான் பேச விரும்புகிறேன். திடீரென்று உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் மருத்துவரிடம் செல்கிறீர்கள். அவர், ஒரு பிரச்சனை இருக்கிறது, உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதை தவிர்க்க விரும்பலாம், ஆனால் அதை எதிர்கொள்ளாவிட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும், இல்லையா? இதுதான் இன்றைய வேத பகுதியில் 2 இராஜாக்கள் 8:7-10 இல் எலிசா வெளிப்படுத்தும் அணுகுமுறை. எலிசா எதிரி தலைநகரான தமஸ்குவுக்குச் சென்று ஆராமிய அரசன் பெனாதாத்தின் நோயை பற்றி கேட்கும் ஆசகேலுக்கு ஒரு இரட்டை உண்மையை வெளிப்படையாகச் சொல்கிறார். அரசன் குணமடைய முடியும், ஆனால் இறுதியில் இறந்து விடுவான். இந்த சிக்கலான உண்மையை அவர் மறைக்கவில்லை. ஆசகேல் அதை கேட்கும் போது அவனது முகம் சிவக்கலாம், ஆனால் எலிசா தனது உரையாடலில் நேர்மையாக இருக்கிறார். இந்த காட்சி ஒரு பழங்கால வரலாற்றுக் கதைக்கு அப்பாற்பட்டது. சங்கடமான உண்மைகளிலிருந்து விலகிச் செல்லாமல் நடைமுறையில் யதார்த்தத்தை அணுக வேண்டும் என்பதற்கான செய்தியாகும். உதாரணமாக, ஒரு சுகாதார பரிசோதனையில் உங்கள் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருப்பதாக நீங்கள் கேட்கும் போது, ஓ, நான் நன்றாக இருப்பேன் என்று சொல்லி அதை புறக்கணிக்காமல் உங்கள் உணவை மாற்றி உடற்பயிற்சி செய்யத் தொடங்குகிறீர்கள். ஒரு திட்டம் தவறான திசையில் செல்கிறது என்று வேலையில் கருத்து தெரிவிக்கப்பட்டால் நீங்கள் பிடிவாதமாக இருக்காமல் திருத்தங்களை செய்கிறீர்கள். முக்கியமானது பிரச்சனையை ஒப்புக்கொண்டு செயலை நோக்கி நகரும் அணுகுமுறைதான், ஏனென்றால் அதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான தொடக்கம். மேலும் இந்த செய்தி இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆச்சரியமாக நிறைவேறுகிறது. எலிசா ஒரு சங்கடமான உண்மையைச் சொன்னது போல, இயேசு நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையான நமது பாவம் மற்றும் மரண பிரச்சனையையும் நம் வாழ்க்கையின் அனைத்து சாபங்கள், வலி, வறுமை, காயங்கள் மற்றும் துன்பங்களையும் நேரடியாக எதிர்கொள்ளும்படி செய்கிறார். இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை ஏமாற்றாமல் யதார்த்தத்தை காட்டுகிறார். ஆனால் அது அத்துடன் முடிவடையவில்லை. அந்த உண்மையை எதிர்கொள்ளும் நமக்கு உதவ இயேசு சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுவதன் மூலம் ஒரு புதிய வாழ்க்கையை நமக்கு அளித்தார். நோய்வாய்ப்பட்ட அரசனுக்கு குணமடைவதற்கான நம்பிக்கையை கொடுப்பது போல நமது பலவீனங்களை நாம் ஒப்புக்கொள்ளும் போது இயேசு மன்னிப்பையும் பலத்தையும் அளிக்கிறார். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போது தவிர்க்க விரும்பும் ஒரு உண்மை இருந்தால் அதை நேரடியாக எதிர்கொள்ளுங்கள். அப்போது இயேசு கிறிஸ்துவுக்குள் அது உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலையையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அது ஆரோக்கிய பிரச்சனையாகவோ அல்லது உறவு பிரச்சனையாகவோ இருந்தாலும் அந்த உண்மையை நீங்கள் ஒப்புக்கொண்டு இயேசுவிடம் சென்றால் அவர் உங்கள் வாழ்க்கையை மீட்டெடுப்பார்.